ஹலோ நண்பர்களே, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நானும் நல்லா இருக்கேன். ப்ளஸ் கொஞ்சம் இங்கே மழை பெஞ்சனால கோல்டு, வாய்ஸ் கொஞ்சம் சரியில்லை. ஸோ அது மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நாங்கள் எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலி என் பையனுக்கு சுன்னத் பண்ணணும் இல்லையா? ஸோ சுன்னத் பண்ணோன்னே ஃபஸ்ட்டு அவனுக்கு வெளியில் ஏதாச்சும் ஒரு பில்கிரிமேஜ் ஒரு நல்ல இடத்துக்கு கூட்டிகிட்டு போகணும், லைக் தர்கா அந்த மாதிரி இடத்துக்கு. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா பன்வேலில் வந்து ஒரு தர்கா இருக்குது. இந்த தர்கா வந்து பார்த்திங்கன்னா ஒரு குக் கிராமத்தில் ரொம்ப இன்டீரியர் ஆஃப் பன்வேலில் இருக்குது. இங்கே பார்த்திங்கன்னா மலை காடு எப்படி இருக்குது. ஆக்சுவலி ட்ரெயினும் போகலாம், பட் ரொம்ப ஹெவி சூடாக இருந்ததுனால வெயிலாக இருந்ததுனால நாங்கள் ஓலா கேப் புக் பண்ணிட்டு போனோம். ஸோ that உங்களுக்கு நேச்சரும் கொஞ்சம் காமிக்கலான்ட்டு. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? செம்மையாக இருந்துச்சு. ஆக்சுவலி இது வீடியோ விட டேரெக்டாக இன்னும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த தர்கா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சக்தி வாய்ந்த தர்கா. ஆப்வியஸ்லி எல்லா இதுவும் வந்து ஒரு ஒரு பவர் இருக்கும் தான். பட் இது வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலி யாருக்காச்சும் குழந்தை இல்லை, குழந்தை தள்ளி போகுது, இல்லை ஃபேமிலி இஷ்யூ ஏதாச்சும் ப்ராப்ளம்னா வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து வேண்டிட்டிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரம் நிறைவேறும். இது ப்ரமோஷன் இதுவோ இல்லை வந்து உங்களுக்கு இதை பற்றி இது சொல்லணுன்னா இல்லை, இதோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் ப்ளஸ் இது நான் மட்டும் இல்லை, நிறைய பேர் இதில் வந்து பலன் அடைஞ்சிருக்கிறதுனால தான் சொல்கிறேன். ஸோ நாங்கள் தர்கா ரீச் ஆகிட்டோம். இது தர்காவோட அவுட்டர் சைடு. தர்கா பக்கத்துலேயே குளம்லாம் இருக்கும். இது அந்த சின்ன ரூம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே தான் தர்காவோட கேர்டேக்கர் வந்து தங்குறாங்க. ஸோ யா, இந்த தர்கா வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு இங்கே வந்து பார்த்திங்கன்னா நான் 2018 ஏதோ வந்து போனேன். ஃபஸ்ட் டைம் என் ஹஸ்பண்ட் தான் கூட்டிகிட்டு போனாங்க. இது என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு தான் இந்த தர்கா பற்றி சொன்னாங்க. ஸோ அங்கே வந்து போனோம். போயிட்டு ஃபஸ்ட்டு இங்கே வந்து ஒரு வயசான தாத்தா இருந்தார். அவங்கள சாச்சான்னு சொல்லுவாங்க. அவங்க தான் வந்து இந்த தர்கா பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ அவங்க இல்லை, லைக் கொரோனா வந்துச்சு இல்லையா, ஸோ அதில் வந்து அவங்க கொஞ்சம் உடம்பு சரியில்லாத அவங்க இறந்துட்டாங்க. Is no more. So அவங்கள பார்த்துட்டு இருந்தாங்க இல்லையா, அவங்களோட சேவகர் அவங்க தான் இப்போ இங்கே கேர்டேக்கராக இருக்காங்க. ஸோ இது தர்கா அவுட்டர் சைடு. இங்கே இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஓரளவுக்கு வீடு அதெல்லாம் கட்டியிருக்காங்க. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வரும்போது வீடு எதுவுமே இல்லை, பயங்கர காடு. இது ஃபுல்லாக செடி கொடி மரம் அந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ ஓரளவுக்கு டெவலப் ஆகிருக்கு. இது வந்து ரோடு சைடு ஆட்டோலாம் போகுது பார்த்தீங்களா. நான் இது அங்கே டேப்லாம் போட்டு அந்த கிராமத்து பொம்பளைங்க வந்து அங்கே தான் வந்து துணி துவைக்கிறது. அந்த குளம் கூட இருக்குது பாருங்கள், அங்கே தான் வந்து துணியெல்லாம் துவைப்பாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் இங்கே, ரொம்ப அமைதியாக ரொம்ப இதுவாக இருக்குது. ஸோ தர்கா போகிறதுக்கு முன்னாடி ரைட் ஹேண்ட் சைடு ஒரு சின்ன பேசேஜ் மாதிரி போவோம், ஒரு பாதை போவோம். அங்கே தான் வந்து இந்த தர்காவில் இருக்கிற ஹஸ்ரத்தோட சேவகன், அவங்களோட சமாதி இருக்குது. ஸோ எப்போது யார் அந்த தர்காக்குள்ளே போனோன்னாலும் ஃபஸ்ட்டு இவங்கள போய் இவங்களுக்கு சலாம் சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து அங்கே அந்த தர்காவுக்கு போகணும். ரூல்ஸ் எதுவுமே இல்லை, பட் மோஸ்ட்டாக எல்லோரும் அந்த மாதிரி செய்வாங்க. அவங்களோட சேவகனுக்கு ஃபஸ்ட்டு போய் சலாம் சொல்லுவாங்க, சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து அந்த தர்காக்குள்ளே போவாங்க. அண்ட் ஒரு வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு ஃபஸ்ட்டு சாச்சா இருந்தாங்க இல்லையா, அந்த சாச்சா இருந்தாங்க இல்லையா, அவங்களே வந்து இங்கே தான் இது பண்ணியிருக்காங்க, பரி பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களோட சமாதியும் இங்கே தான். அந்த சேவகனோட சமாதி தாண்டி தான் அந்த சாச்சாவோட சமாதியும் இருக்கும். ஸோ அவங்களையும் போய் பார்த்து சலாம் சொல்லிடலாம். ஏன்னா எனக்கு ஓரளவுக்கு நான் இப்படி ஹாப்பியாக இருக்கேன்னா அதுக்கு காரணமாக அந்த சாச்சா தான். Because வந்து பார்த்திங்கன்னா எனக்கு மேரேஜே 1 இயர் ஆகிடுச்சி, பேபி இல்லைன்னு சொல்லிட்டு கொஞ்சம் எல்லா சைடில் கொஞ்சம் ப்ரெஷராக இருந்துருச்சு. ஸோ என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு சொன்னாங்க, சொல்லிட்டு தான் நாங்கள் இந்த தர்காவுக்கு வந்தோம். வந்தோடனே அந்த சாச்சா, இதுதான் அந்த சேவகன் இருக்காங்க இல்லையா அந்த தர்காக்குள்ளே, அவங்களோட சமாதி இது. எங்களுக்கு பார்த்திங்களா. ஸோ ஃபஸ்ட்டு இவங்களுக்கு வந்து சலாம் சொல்லிடணும். சொல்லிவிட்டு இப்போ நாங்கள் வந்து சாச்சாவோட சமாதி பார்க்கலாம். அந்த சாச்சா தான் வந்து பார்த்து சொன்னாங்க. ஸோ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஒன்றும் இல்லை, ஜஸ்ட் மடி நிரப்பணும், லைக் 7வது மாதம் 5வது மாதம் மடி நிரப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி மடி நிரப்பி சடங்கு செஞ்சால் சீக்கிரம் அவங்களுக்கு குழந்த பிறக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அந்த மாதிரி செஞ்சோன்னே அதே மாதமே எனக்கு வித் காட் கிரேஸ் எனக்கு நான் குழந்த தங்குச்சு. அண்ட் அந்த சாச்சா நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது தான் சொன்னாங்க, இவனுக்கு ஆம்பளை பிள்ளை தான் பிறக்கும்னு அடித்து சொன்னாங்க. அதே மாதிரி அந்த சாச்சா சொன்ன மாதிரியே எனக்கு வந்து பாய் பேபி தான் பிறந்துச்சு. இது ஆக்சுவலி எனக்குன்னு மட்டும் இல்லை, என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்ட், இதுதான் அந்த சாச்சாவோட சமாதி. என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு பெங்காலி பிராமன், அவங்க பியூர் பக்கா பிராமின். அவங்களுக்கும் கல்யாணம் 7 வருஷமாக குழந்தையே இல்லை. ஸோ அவங்க எவ்வளவோ ட்ரீட்மெண்ட் என்னவோ பண்ணி பார்த்தாங்க, அவங்களுக்கு குழந்தை வந்து தங்கவே இல்லை. ஸோ அதுக்குமே என் ஹஸ்பண்ட் சொன்னாங்க, நீ ஒரு வாட்டி போய் இங்கே பாரு, பார்த்து என்னான்னு சொல்லி கேட்டு பாருன்னு சொல்லி சொன்னால், அங்கே போனோடனே அப்போது கூட அந்த சாச்சா இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். என் ஹஸ்பண்ட் அந்த சாச்சாக்கு சலாம் சொல்லிட்டு இருக்காங்க, என் பையனும் இருக்கான் பாருங்கள். போய் அவங்களுக்கும் அதே மாதிரி சடங்கு செஞ்சாங்க. செஞ்ச உடனே அவங்களுக்கு வித்தின் 2 மந்த்ஸ்லேயே குழந்தை தங்கிடுச்சு. தங்கிட்டு அவங்களுக்கு கேர்ள் பேபி பிறந்துச்சு. கேர்ள் பேபி பிறந்து இப்போ அந்த குழந்தைக்கு 2.5 வயசு ஆகுது. இப்போ 3 வயசு ஆக போகுது. இப்போ ஆகஸ்ட் இருக்குல்லையா, ஆகஸ்ட் வந்தால் 3 வயசு. அவங்க ப்ளஸ் செகண்ட் ப்ரெக்னெண்ட்டாகவும் இருக்காங்க. ஸோ இது 1 2 இல்லை, நிறைய பேர் இதனால் வந்து பலன் அடைஞ்சிருக்காங்க. ஸோ யாருக்காச்சும் மேரேஜ் டிலே ஆகுது, பேபி தங்கலை, இல்லை ஏதாச்சும் ஃபேமிலி இஷ்யூ இருக்குது, ப்ராப்பர்ட்டி இஷ்யூ, இல்லை யாராச்சும் பில்லி சுனி வச்சுட்டாங்க, கெட்ட காற்று கருப்பு அடிச்சிச்சு, இந்த மாதிரி எல்லா இதுக்கும் வந்து இங்கே இது பண்ணுவாங்க. ஆக்சுவலி நான் மோஸ்ட்டாக இந்த மாதிரி விஷயம்லாம் நம்ப மாட்டேன். ஏன்னா எப்போவுமே வந்து எது வந்தாலும் இறைவன் கிட்ட கேளுங்க, இறைவன் ஒருத்தன் தான்.
பட் என் லைஃப்பில் வந்து மேபி இவர்னால வந்து ஒரு கேம் சேஞ்ச் இருந்ததுனால ஸோ நான் இவரை வந்து ஒரு கடவுள் அனுப்பிச்ச ஒரு ஏஞ்சலாக தான் நான் பார்க்குறேன். ஸோ என் லைஃப் கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆனதுக்கு இவர் ஒரு முக்கிய காரணம். என்னோடய இறைவன் அனுப்பிச்ச ஒரு ஏஞ்சல் இவர். ஸோ ஆப்வியஸ்லி கடவுள் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று தான், இறைவன் ஒருத்தவன் தான். ஸோ இவங்க எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏஞ்சல் தான். எப்போவுமே நம்ம கேட்குறது வந்து கடவுள் வந்து டேரெக்டாக வந்து செய்ய முடியாது இல்லையா? ஸோ அதனால தான் வந்து இந்த மாதிரி ஏஞ்சல்ஸ் மூலியமாக வந்து நம்மளோட இறைவன் நம்மளுக்கு தரான். ஸோ என் ஹஸ்பண்ட் வந்து சலாம் சொல்லிட்டு தர்காக்குள்ளே என் பையனை கூட்டிகிட்டு போகிறாங்க. ஸோ நான் சரி கீழே நம்ம போய் அந்த குளத்து பக்கத்தில் பார்க்கலாம், நம்மளோட அன்பான வியூவர்ஸ்க்கு கொஞ்சம் காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கோம். இங்கே தான் வந்து லேடிஸ் வந்து துணி துவைப்பாங்க, குளிப்பாங்க. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வரும்போது ஒரு வயசான பாட்டி வந்து துணி துவைச்சிட்டு இருந்தாங்க. சின்ன சின்ன குழந்தைங்க வந்து மீன் பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. மீன் பிடிச்சி இங்கே இது பிக்னிக்கு ட்ரெக்கிங்க்கெலாம் வருவாங்க மோஸ்ட்டாக ஃபஸ்ட்டெல்லாம். இப்போ எப்படின்னு தெரியல. ஸோ ஃபஸ்ட்டு நான் பார்க்கும்போது வந்துட்டு இருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்போது அந்த சாச்சா இருந்த வரைக்கும் என்னை பேத்தின்னு தான் சொல்லுவாங்க. நான் வந்து அவங்களோட பேத்தி அப்படி தான் சொல்லுவாங்க. நான் அவங்க பேத்தி மாதிரி இருக்கேன்னு சொல்லுவாங்க. பட் அவங்க இறந்ததுக்கு என்னால் போக முடியல. ஏன்னா ஃபஸ்ட்டு லாக்டவுன் இருந்துச்சு இல்லையா, ஸோ போக முடியல. இப்போ தான் போகிறதுக்கான சூழ்நிலை வந்துச்சு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா குளம் எப்படி இருக்குது, ஃபஸ்ட்டு சூப்பராக இருக்கும் இது. நான் வந்து ஃபஸ்ட்டு இது பார்க்கும்போது தண்ணி நல்லா மேலே வந்து நல்லா எப்படி சொல்கிறது ஆழமாக நிறைய தண்ணி இருக்கும். இப்போ தண்ணி வற்றி போச்சு. மேபி என்னன்னு தெரியல, வெயில்னாலையா இல்லை என்னன்னு தெரியல, நிறைய தண்ணி வற்றி போச்சு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குது, வானம் தெரியுது பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும் இது. எவ்வளோ தூரம் இருக்கும் போது பார்த்தீங்களா, அப்படியே அந்த சைடு மலைலாம் தெரியுது பார்த்தீங்களா. ஆக்சுவலி என் ஹஸ்பண்ட் இங்கே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னை கூட்டிகிட்டு போகும்போது விடியங்காலையில் கூப்பிட்டு போனார். ரொம்ப பனியாக ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஜென்ஸுங்கெலாம் குளிக்கிறாங்க பாருங்கள், இந்த கிராமத்து ஆளுங்க குளிக்கிறாங்க, என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க ஃப்ரெண்ட்ஸுங்களோட சேர்ந்து. விடியங்காலையில் கூப்பிட்டு போகும்போது ரொம்ப சூப்பராக ஒரு மாதிரி பனிமூட்டமாக சில்லுன்னு செம்மையாக இருக்குது. அந்த கோயிலோட சத்தம், குருவிங்களோட சத்தத்தோட ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அப்போ அந்த சாச்சா வந்து கருப்பு டீ போட்டு தருவாங்க. போனால் குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிட்டு இந்த மாதிரி ஜாலியாக வரும். நாய் பார்த்தீங்களா அவ்வளோ ஜாலியாக ஜம்முன்னு தூங்குது, என்ஜாய் பண்ணுது. இந்த மாதிரி இடத்துலலாம் இருந்தாலே ஒரு லைஃபே ஒரு ஜாலி டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருக்கும் இல்லை.
இப்போ நம்ம சென்னையில் இந்த மாதிரி பகலை ரொம்ப கம்மி. இந்த மாதிரி இங்கே இடங்கள்லாம் இருக்கா இல்லைன்னு தெரில. ஃபுல்லாக எல்லாம் சிட்டி ஆயிடுச்சு, பில்டிங் ஆயிடுச்சு, நிலம் தண்ணி குளம் குட்டைன்று இல்லை. அது ஒரு வருத்தமான விஷயந்தான். எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல. அண்ட் கைஸ், என்னன்னு தெரியல, இந்த இன்னும் வியூஸ் ஏறல, சப்ஸ்கிரிப்ஷன்ஸ் ஏற மாட்டேங்குது. என்னோடய வீடியோஸில் என்னோடய வ்ளாகில் என்ன குறை இருக்குது, என்ன கம்மி இருக்குதுன்னு சொல்லி சொன்னீங்கன்னா நான் அதை திருத்திப்பேன். இல்லை உங்களுக்கு என்ன நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணி சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி நான் வ்ளாக்ஸ் பண்ணுவேன். ஸோ தயவு செஞ்சு வந்து எனக்கு என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு வந்து நிறைய வியூஸ் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணலைன்னா வேறு யார் சப்போர்ட் பண்ணுவான்? ஒரு தமிழனுக்கு தமிழன் சப்போர்ட் பண்ணலைன்னா வேறு யார் பண்ணுவான்? நீங்களே சொல்லுங்கள் பார்க்கலாம். நான் இங்கே மும்பையில் இருந்து கூட நான் ஹிந்தியில் பண்ணாமல் எந்த லாங்குவேஜில் பண்ணாமல் தமிழில் பண்ணுறது ஒரே காரணம், என் தமிழ் மக்களுக்கு இந்த என்னால் முடிஞ்சது ஏதாச்சும் புதுசு புதுசாக காமிக்கலாம், ஏதாச்சும் இது பண்ணலாம்னு சொல்லி தான். நீங்களே சப்போர்ட் பண்ணலைன்னா எப்படி சொல்லுங்கன்னு. ஸோ இவர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்கிற புது கேர்டேக்கர் வெளில ஃபோனில் பேசிகிட்டு இருக்காங்க. இதான் தர்கா வெளியே அவுட்டர் சைடு. இவர் எப்போவுமே பிஸியாகவே இருப்பார். அப்போ நான் போன அன்றைக்கி கூட அவங்களுக்கு கால் வந்துச்சு, யாரோ ஒரு பொண்ணுக்கு வந்து ஏதோ கருப்பு அடிச்சிருச்சு, காற்று அடிச்சிருச்சு அப்படின்னா சொல்லுவாங்க. காற்று அடிச்சிச்சா கருப்பு அடிச்சிருச்சா தெரியல, அதான் இருக்குது. ஸோ அதுக்கு கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க சொன்னாங்க வரேன், இன்றைக்கி தேர்ஸ்டே இல்லையா, கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்கும், ஸோ அதான் சரி முடிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. என் ஹஸ்பண்ட் பாருங்கள், இப்படி வா அப்படி வா, இப்படி வீடியோ எடு அப்படி வீடியோ எடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இதான் தர்காவோட அவுட்டர். சூப்பராக இருக்கும் இது. ஆக்சுவலி இந்த வீடியோ விட நீங்கள் டேரெக்டாக போனீங்கன்னா சூப்பராக இருக்கும், ரொம்ப மன நிம்மதியாக இருக்கும். ஏன்னா ஃபுல்லாக இது சுற்றி செடி கொடி இருக்குது, மரம் இருக்குது, இது மலை, காற்று, குளம், ஒரு முழுமையான இயற்கையை நீங்கள் இங்கே ரசிக்கலாம். அப்படியே ஏதாச்சும் பிரச்சனை ப்ராப்ளம் இருந்தால் கூட நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா கூட ஃபுல்லாக சார்ட் அவுட் பண்ணி உங்கள் பிரச்சனை சார்ட் அவுட் பண்ணி எல்லாம் நல்லபடியாக தான் உங்களுக்கு பண்ணி கொடுப்பாங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த வீடுலாம் இப்போ தான் கட்டியிருக்காங்க. ஃபஸ்ட்டில் அந்த சின்ன குட்டியோண்டு இது ரூம் தெரியுது இல்லையா, அங்கே தான் ஃபஸ்ட்டு சாச்சா இருந்தாங்க. இப்போ புது கேர்டேக்கர் இருக்காங்க. பாருங்கள் எறும்புங்களாம் கூட வந்திருக்கு தர்கால வேண்டுறதுக்கு. ஸோ க்யூட்டாக ஃபுல்லாக அந்த இது ரைட் ஹேண்ட் சைடில் தெரியுது இல்லையா நிலம். ஸோ அங்கே தான் வந்து இப்போ வந்து பயிர் அதுதான் நடுறாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெள்ளரிக்காய், காய்கறி அதெல்லாம் வந்து ஃபார்மிங் பண்ணிகிட்ருக்காங்க.
ஸோ இந்த சைடு ஃபுல்லாக லேடிஸ் உட்காரணும். செம்ம பெருசாக இருந்துச்சு. நான் ஃபஸ்ட்டு டைம் போகும்போது இது வந்து ரெனோவேட் பண்ணிகிட்டு இருந்தாங்க, கட்டிகிட்டு இருந்தாங்க. இப்போ ஃபுல்லாக கட்டி முடிச்சிட்டாங்க. இன்னும் கட்டுவாங்கன்னு நினைக்கிறேன், தெரியல. ஸோ இது பார்க்க தான் கேமரா இருக்குது, ஆனால் செம்ம பெரிய இடம். கம்மி கம்மியாக ஒரு 500-600 பேராச்சும் அங்கே உட்காரலாம், அவ்வளோ பெருசாக இருக்கும். உள்ளே கூட செம்ம கிராண்டாக சூப்பராக இருக்கும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா புக்ஸ் எல்லாம் இருக்குது. யாராச்சும் வந்தாங்கன்னா உட்காந்து படிக்கிறதுக்கு யாசின் அந்த மாதிரி புக்ஸ் எல்லாம் நிறையா இருக்குது. நல்லாயிருக்கும். இந்த நீட்டாக தெரியுது பார்த்தீங்களா? இங்கே தான் வந்து இதில் தான் வந்து டெய்லி சாயந்தரத்தில் விளக்கு ஏற்றுவாங்க. சாயந்தரம் ஒரு 6 மணிக்கிட்ட 5:30 மணி அந்த மாதிரி என்ன பண்ணுவாங்கன்னா, இதில் விளக்கு ஏற்றிட்டு லோபான் சாம்பிராணி லோபான் ஏற்றி வச்சுட்டு உள்ளே வந்து ஒரு ட்ரம் இருக்கும், அந்த ட்ரம் அடிப்பாங்க. அப்போ வந்து எல்லோரும் வருவாங்க. குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, இல்லை யாருக்காச்சும் உடம்பு சரியில்லை, ஏதாச்சும் காற்று கருப்பு ஏதாச்சும் இருந்துச்சுன்னா வருவாங்க, வந்து ஓதி விட்டுட்டு போவாங்க. ஸோ இந்த சைடெல்லாம் பார்த்திங்கன்னா இது ஒரு சின்ன பேசேஜ் தெரியுது பார்த்திங்க. இதுதான் வந்து அந்த இது அதான் சொல்ல ஃபார்மிங் பண்ணுற லேண்டு. அந்த பர்பிள் கலர் சாரி கட்டிருக்குல்ல, அதெல்லாம் ஃபார்மிங் லேண்ட். எப்பவுமே ஒரு பாட்டி வந்து தண்ணி பாய்ச்சி ஏதாச்சும் ஒரு இது பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நான் ஃபஸ்ட்டு வரும்போது அந்த பாட்டி என்கிட்ட பார்த்து ஏதோ சொல்லிகிட்டே இருந்தாங்க, எனக்கு புரியவே இல்லை என்னடா சொல்கிறாங்கன்ட்டு. அப்புறம் தான் அந்த கேர்டேக்கர் சொன்னாங்க, அவங்க வெஜிடபிள்ஸ் வேணுமா, ஃப்ரெஷ்ஷான வெஜிடபிள்ஸ் வேணுமான்னு கேட்டாங்க. ஓ அப்படியா, எனக்கு ஏன்னா அவங்க அந்த பாட்டி மராட்டியில் பேசிகிட்டு இருந்தாங்க, எனக்கு அவ்வளோ புரியல ஆக்சுவலி. என் ஹஸ்பண்ட் பார்த்தீங்களா தொழுதுட்ருக்காங்க. இந்த சைடு வந்து லேடிஸ் தொழுகிறது ஆக்சுவலி. யாராச்சும் நிறைய பேர் வந்தாங்கன்னா தொழுலாம் கொள்ளலாம், இங்கே அசாம் கூட கொடுப்பாங்க. ஸோ என் ஹஸ்பண்ட் தொழுதுட்டு இருந்தாங்க அந்த சைடு லேடிஸு, இங்கே உள்ளே வந்து ஜென்ஸுங்க தொழுதுக்கலாம். இதுதான் உள்ளே ஆக்சுவலி. இவங்க ரெண்டு பேரோட பேர் வந்து ஹசரத் மெஹமூத் ஷா, ஹசரத் நகீஷா. நான் சொன்னேன் இல்லையா சடங்கு செய்வாங்கன்ட்டு, அதான் மடியை நிரப்பி இவங்க ரெண்டு பேரோட இது இருக்கு இல்லையா, இது வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த மடி ரெண்டு பேரும் சேர்ந்து பிடிச்சிட்டு அப்படியே 3 வாட்டி சுற்றி வரணும். இது கீழே கருப்பு துணி போட்டு பார்த்தீங்களா, அதுதான் ட்ரம். அதான் சாயந்தரத்தில் அடிப்பாங்க. சும்மா அதை அடிக்கும் போது அப்படியே ஹார்ட்டெல்லாம் வாயிலேருந்து வெளில வர மாதிரி இருக்கும், அவ்வளோ ஸ்பீடாக அடிப்பாங்க, டம் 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 அப்படின்ட்டு.
ஸோ ஒன்ஸ் இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன வேண்டுதல் வைக்கிறோமோ அந்த வேண்டுதல் நிறைவேறுச்சுன்னா அவங்களே சொல்லுவாங்க என்ன செய்யணுன்ட்டு. இப்போ என் குழந்த பிறந்த உடனே எங்களுக்கு என்ன சொன்னாங்கன்னா, குழந்தை வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சர்க்கரை கொடுங்க. லைக் பேபி 2.5 கிலோ இருந்துச்சுன்னா பிறக்கும் போது அந்த 2.5 கிலோவில் சர்க்கரை, இல்லை நீங்கள் எப்போ போகிறீங்களோ அந்த நேரத்தில் அந்த பேபி வெயிட் எவ்வளவோ அதுக்கேற்ற மாதிரி சர்க்கரை நீங்கள் தரணும். ஸோ அது மட்டும் தான் கேட்பாங்க, வேறு எதுவுமே இல்லை. இங்கே பார்த்தீங்களா ஜம்கால போட்டு வச்சுருக்காங்க, யார் வேணுமோ வந்து தொழலாம். ஸோ இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், செம்ம கிராண்டாக இருக்கும். அந்த மேலே அந்த ஆர்ச்சில் எப்படி கட்டியிருக்காங்க பாருங்களேன், செம்மையாக இருக்கும். அப்படியே உள்ளே போனோடனே செம்ம ஸ்மெல்லாக அப்படியே செம்ம பீஸ் ஆஃப் மைண்டாக இருக்கும். இந்த தர்கா வந்து பார்த்திங்கன்னா பன்வேலில் இருக்கும். பன்வேல் ஸ்டேஷன்லேருந்து இறங்கி இந்த தர்கா போகணும். umroli, இந்த தர்கா பேர் வந்து umroli. umroli dargah போகணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கனாலே ஆட்டோக்காரங்க கூட்டிகிட்டு போய் விட்டுருவாங்க. ஏன்னா இது அவ்வளோ ஃபேமஸ் இந்த தர்கா. இது ஆக்சுவலி ரொம்ப சின்னதாக தான் இருக்கும், அவ்வளோ ஒன்றும் ஹாய் ஹுய் ரொம்ப இதுவாலாம் இருக்காது, ஜிகு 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 ஜிகுன்னு இருக்காது. ரொம்ப சிம்பிளாக ரொம்ப இதுவாக இருக்கும். ஆனால் ரொம்ப பவர்ஃபுல். எப்போவுமே சொல்லுவாங்க இல்லையா, என்னது அது என்ன சொல்லுவாங்க, நிறைஞ்ச குடம் எப்போ தழும்பாது, இது ஒரு ப்ராப்ளம் இருக்குது இல்லையா, தெரியல எனக்கு சரியாக தெரியல, சாரி. ஸோ அந்த மாதிரி தான் இது ரொம்ப பவர்ஃபுல்லான இது. அதனால் வந்து ரொம்ப காட்டிக்க மாட்டாங்க, ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். ஸோ சாயந்தரம் தேர்ஸ்டே இல்லையா, நிறைய ஆளுங்க வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ சரி ஃபாத்தியா பண்ணலாம். எங்கள் ரிலேட்டிவ்ல ஒரு பொண்ணு கல்யாணம் 2.5 இயர்ஸ் ஆயிடுச்சு, இன்னும் குழந்த இல்லை, ப்ரெக்னென்ட் ஆகலைன்னு சொல்லி அவங்க மாமியார் ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சரி அந்த பொண்ணுக்காக வந்ததே வந்து துவா செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி வச்சுருக்கேன். சரி அந்த கேர்டேக்கர் போயிருக்காங்க, வந்தோடனே ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ ஃபாத்தியெல்லாம் முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு கிளம்பிட்டுருக்கோம். மணி 6:30 7 கிட்டே ஆயிடுச்சு. எப்படி இருக்குது பார்த்தீங்களா, குக்கிராமம், பயங்கர குக்கிராமம். இதுதான் மெயின் ரோடு. மெயின் ரோடே எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப்ட் ஆகிட்டுருக்கு. ஓகே மக்களே, கொஞ்சம் தயவு செஞ்சு என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா எனக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும், எனக்கு கொஞ்சம் என்கரேஜாக இருக்கும். ஏன்னா இங்கெல்லாம் போய் வீடியோ எடுக்கணும்னா அவ்வளோ சிம்பிளான விஷயம் இல்லை, அலோவ் பண்ண மாட்டாங்க. ரொம்ப இது பண்ணி கெஞ்சி கூத்தாடி பர்மிஷன் வாங்கி தான் நாங்கள் ரெக்கார்டிங் பண்ணி இது பண்ணி உங்களுக்கு போடுறோம். ஸோ that இது பார்த்து யாருக்காச்சும் ஏதாச்சும் இஷ்யூஸ் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா இங்கே போய் அவங்களோட இஷ்யூஸ் சார்ட் அவுட் ஆகிட்டு அவங்களும் ஹாப்பி லைஃபாக இருக்கணும்னு சொல்லி தான், அதுக்காக தான் வந்து நாங்கள் எல்லாம் இது பண்ணுறோம். ஸோ தயவுசெஞ்சு என் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் நான் வந்து எந்த இது வந்து தர்கா அது இதெல்லாம் நான் வந்து ப்ரமோட் பண்ணல.
ஸோ நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி இறைவன் ஒருத்தன் தான். ஆக்சுவலி இவங்க வந்து ஒரு ஏஞ்சல் தான். கடவுள்கிட்ட வந்து நம்மளுக்காக ப்ரே பண்ணி இது பண்ணது இவங்க ஒரு ஏஞ்சல் தான், அவ்வளோதான். ஏன்னா கடவுள்கிட்ட இருக்காங்க இல்லையா, அதனால தான். ஸோ நாங்கள் வந்து ஸ்டேஷன் கிட்டே ரீச் ஆகிட்டோம். சரி பசி எடுத்துச்சு, எங்கள் வீட்டை போய் சமைச்சிட்டு இருக்கணும்னு சொல்லிட்டு இங்கே சாப்பிட்டுட்டு போகலான்ட்டு. ஸோ நல்லா ஒரு வெட்டு வெட்டிட்டு வீட்டுக்கு கிளம்புறோம். Okay guys, meet you in the next video and please do support my channel. Thank you. Take care. Bye bye. Have a nice day. Bye.